திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூன்றாவது நாள் வேலை நிறுத்தம் செய்து இறுதி நாள் போராட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக தொடர் வேலை நிறுத்தம் செய்து இறுதி நாள் போராட்டத்தை நடத்தினர். தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி 3 நாள் தொடர் வேலை நிறுத்தம் செய்து 3 கட்ட போராட்டமாக மாநிலம் முழுவதும் நடத்தி வருகின்றனர். இதன்படி மூன்றாவது நாளாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் கடைகளை அடைத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு போராட்டம் நடத்தினர். இதில் பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைத்திட வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்குதல், IAS தலைமையில் ஊதிய குழு அமைத்து 9வது மாநில ஊதிய மாற்ற குழுவுடன் சேர்க்கப்பட வேண்டும் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள 30 அம்ச கோரிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி 3 நாள் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தைச் சேர்ந்த 655 நியாய விலை கடை பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் கடைகள் பூட்டப்பட்டுள்ளன. மூன்றாவது நாள் போராட்டத்தில் திருவாரூர் மாவட்ட தலைவர் குணசீலன் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் சாகுல் ஹமீது, வட்ட தலைவர் சீதாராமன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வேலாயுதம், மாவட்ட செயலாளர் ஹரிஹரன் மற்றும் நிர்வாகிகள் குமார், வின்சென்ட், பாலு, ஜெயபிரகாஷ், பாக்கியலட்சுமி உட்பட 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.